தலைவா, யாருக்காக மாலை வைத்துக் கொண்டு இவ்வளவு நேரம் காத்துக் கொண்டிருக்கிறீர்?
மடையா வந்துடுவாள் என் மணி மேகலை, சொல்லிடுவேன் என் காதலை, போட்டிடுவாள் எனக்கு மாலையை, கட்டிடுவேன் அவள் கழுத்தில் தாலியை.
சாபாஸ், அருமையான ஐடியா.
தலையடி வாய் நாறுது.
நீர்தான் மணிமேகலையின் காதலனோ?
ஓம். ஆம், நீதான் என் காதலில் குறுக்கிடும் வில்லனோ?
நீ அவளுக்கு பூ வாங்கி கொடுத்தாயா, பொட்டு வாங்கி கொடுத்தாயா, அட்லீஸ்ட் ஜாக்கெட் பிட்டாவது வாங்கி கொடுத்தாயா?
நீ பூவும் பொட்டும் தான் வாங்கி கொடுத்திருக்கிறாய். நான் மஞ்சள் வாங்கி அதை அரைத்து அவள் முதுகிலே தேய்த்து விட்டிருக்கிறேன்.
அது எனக்கு சர்வசாதாரணம்.
என் மான்விழியால் மணிமேகலைக்கு நீ என்ன மாமனா மச்சானா?
இரண்டும்.
அப்ப என்ன சித்தப்பாவா?
ஆமாம். இந்நேரம் என் மணிமேகலை இதை கேட்டிருந்தால் உன்னை சிறையில் அடைத்து உன் விழி இரண்டையும் புடுங்கி அவங்க வீட்டு கோழிக்கு போட்டிருப்பாய்.
இதையே என் தலைவன் கேட்டிருந்தால் அடச்சி பரங்கித்தலை மவுண்ட் ரோடிலே உருண்டிருக்கும்.
கோழியையே பிடிச்சிருப்பானா?
அங்கு போகும் twelve B twelve C twenty three E எல்லாம் உன் தலையை நச்சக்கு நச்சக்கு என்று நசுக்கி இருக்கும்.
நல்ல வேளை அந்த ரூட்ல டுவெல் பி கிடையாது, இப்ப விட்டுருக்கானா?
அது நைட் சர்வீஸ்.
மேகலா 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 மேகலா
மணி மணி மணி.
யோ, மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? சந்தக்கடை மாதிரி என்ன ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
மேகலா, ஆணையிடு. இந்த ஜந்து மீது போர் தொடுக்க என் தோள்கள் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றன. இல்லையா? துடிக்குது பாரு.
மணிமேகலை, உன் கட்டளைக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நம் காதலை பற்றி இந்த சொரிநாயிடம் எடுத்து சொல்.
ஏன் நிறுத்துங்கய்யா. நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வாங்க. உங்க ரெண்டு பேர்ல எங்க அப்பாவுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இதை உங்க அப்பாட்டே நாங்க சொல்லிருப்போமே.
இலக்கிய தமிழை வேஸ்ட் பண்ணிட்டாளே.
நீ ஏன் அவளையே பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
அதை கேட்க நீ யார்?
நான் மதுரை வீரனடா.
நான் மன்னாதி மன்னனடா.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
இனம் கொண்ட இந்த சிங்கத்திடம் தோற்று ஓடி போகும்.
ஏண்டி இத்தனை ட்ரெஸ் கொண்டாந்து போட்டிருக்கான், ஒண்ணு கூட பிடிக்கலன்னு சொல்றியே.
ஏய்யா, எனக்கு சூட் ஆகிற மாதிரி உங்க கடையில எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லையா?
ஏமா, கடையவே காலி பண்ணி கொண்டு போட்டிருக்கேன், ஏதாவது பார்த்து எடுங்கம்மா.
என்னம்மா இப்பதான் குளிச்சிட்டு வரேன், சேலையை தூக்கிறீ, இதையா கட்டிக்க முடியும்?
I'm sorry daddy, எந்த ட்ரெஸ்ஸுமே எனக்கு சூட் ஆகல டாடி.
கவலையே படாதம்மா, நான் மந்திரி ஆனதும் வீட்டுக்குள்ளேயே மில்லு வச்சு சேலையை நெஞ்சு கொடுக்குறேன், நீ கட்டிக்க.
ஆமா, நெருப்பு பொழப்பு கெடுத்துதான், நீராகாரம் உப்பு கெடுத்துதான்.
நீ என்ன கெடுக்காத, முதல்ல போய் பாத்ரூம்ல பினாயில் இருக்கு, வாய கழுவு.
ஏங்க ஏகப்பட்ட துணியை கொண்டு போட்டிருக்கேன், பினாயில் குருடாயில் இருக்கீங்க.
இது உள்நாட்டு பிரச்சனையா?
அம்மா, அநேகமா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ள என்ன பாம்பா இருக்கு?
அட்டையில துணி ஒட்டிக்க கூடாது பாருங்க, அதுக்காக தான் ஊதுறது.
பாத்துமா, பொட்டிக்குள்ள வெடிகுண்டு வெடிகுண்டு வைக்க போறானுங்க. என் மேல புறா உள்ளவனுங்க ரொம்ப பேர் இருக்கானுங்க, வச்சாலும் வைப்பானுங்க.
இல்ல வைக்கலையா?
எது
இல்ல துணி பிடிக்கலையான்னு கேட்டேன்.
அப்பா,
என்ன வச்சுட்டானுங்களா?
இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
இதாவது உங்களுக்கு பிடிக்குது.
கிழிஞ்சது போ.
இந்த துணி கிளியாதுங்க.
நான் பேச்சுக்கு சொன்னேன், நீ துணி
ம்,
என்ன பாக்குற?
ஒண்ணு இல்லைங்க, கொஞ்ச நாள் கட்டிக்க போற துணிக்கே எந்த ஆர்ப்பாட்டம் பண்றாளே, வாழ்நாள் பூர்வம் கட்டிக்க போறவனை தேர்ந்தெடுக்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போறாளோ?
அதுக்கு என்ன, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு இன்டர்வியூ வச்சுட்டா போகுது.
ஏங்க, எம்ப்ளாய்மெண்ட்ல இன்டர்வியூ பண்றது கவர்மெண்ட் வேலைக்கு.
இதுக்கு இல்லையா?
இது கூட தெரியல, நீங்க தலைவர்.
ஓட்டு போடுற ஜனங்களே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற?
நானும் ஓட்டு போடுறேன்ல.
இது செல்லாத ஓட்டு.
அப்பா, இந்த Dress எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதம். ஐயா ஐயா ஐயா, இந்த Dress உங்க பொண்ணுக்கு ஜொலிக்குது. எது? இந்த Dressல உங்க பொண்ணுக்கு தூக்குது. நீ இங்க இருந்து போகும்போது உல வாங்காம போக மாட்டேன்.
கடைக்காரர் இது சொல்லவே இல்லையே.
இப்ப நான் சொல்றேன் அம்மா, இப்பவே உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன்.
ஆனா எனக்கு வரப்போற புருஷன் எனக்கு அடி பண்ணிடுறவனா தான் இருக்கணும்.
சரியான கொள்கை.
இந்த குடும்பம் உருப்படுங்கிற பட்டாலும் படுமா, உன்னை கொலை பண்ணாலும் பண்ணுவேன்.
பட்டாலும் படும். இத கடைக்காரர் சொல்லலையே.
இப்ப நான் இதையும் சொல்றேன். ஏய், இவன் பார்வையே சரியில்லை, பணத்தை கொடுதி.
இந்த அரகுற ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதே தெரியுது நீ எப்படிப்பட்ட புருஷனை தேர்ந்தெடுப்பேன்னு.
ஐயோ, காலேஜ் டைம் ஆயிடுச்சு மம்மி, வரேன். பாய்.
சீரியோ சீரியோ. ஐயா, உங்க பொண்ணு போகும்போது சொல்லிட்டு போச்சே.
என்ன பையா டாட்டா சொல்லிட்டு போச்சு?
அது இல்லைங்க, எனக்கு வர்ற புருஷன் எனக்கு அடிபணியணும்னு சொல்லிட்டு போச்சு. நான் அடிபணிறேங்க.
ஏயா, அரசியல்வாதி தான் பொது சொத்து, அவர் பொண்ணுமா பொது சொத்து? இது என்ன கார் பார்க்கிங்க? கண்டவன்லாம் கொண்டாந்து காரை நிறுத்துறதுக்கு?
அட்லீஸ்ட் ஒரு சைக்கிளாவது கொண்டு வந்து நிறுத்திக்கிறேனே.
ஆமா, எல்லாம் தான் இருக்க.
கஷ்டமான பேச்சுங்க.
கோணையா, நேற்று என்னமோ என் பொண்டாட்டி கூப்பிட்டு சோறு கொடுத்தாங்க, நீ என்னமோ வேண்டாமே.
அட நீ ஒண்ணு, அவன் பொண்டாட்டி ஊருக்கு போகும்போது சொல்லிக்காத போயிட்டாளாம், அதனால அவன் பட்டினி கிடக்குறான்.
அத விடுறா. அது சரிடா.
ஆ,
இப்ப நம்மளா பார்த்து இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணணும்.
ஆமா,
அந்த பொண்ணு இவனை பார்த்து விட்டு பிடிக்கலன்ட்டு ஓடி போயிட்டான். அன்னையில இருந்து இவனுக்கு பொண்டாட்டி பைத்தியம் முடிச்சு போச்சு.
இவன் நல்ல நேரம் நம்ம ஊருக்கு பொம்பளை டீச்சரா வந்தான். அவ வந்ததுல இருந்து இந்த கிறுக்கு பையன் தான் அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு திரிறான். அதை கேட்டுக்கிட்டு அவளும் வீட்டை வச்சுக்கிட்டு சோத்த போட்டுக்கிட்டு இருக்கான்.
யோ என்னயா நம்மளால டப்பாச்சி நேக்கிற, ஒழுங்கா துட்ட வையா.
போடா கைது, உனக்கு காலேஜே தெரியாது. காலேஜுக்குள்ள நுழைய விட்டு செக்ஸியான பொண்ணுங்களை காட்டிக்கணும் பாரு. அதான்டா நம்ம ஆளுங்களுக்கு நன்றி விசுவாசம் கிடையாது.
டேய் முரளி, யார் தெரிந்தாடா? உன் மாமனும் மச்சானும் சில்லறைக்காக சண்டை போட்டுருக்காங்க.
சுத்த சில்லற பசங்க.
டேய் வாங்கடா.
ஒழுங்கா கேட்டா துட்டு கொடுக்க மாட்டியா? சாமான எத்தா தான் துட்டு கொடுப்பியா?
இது என்னடா சுண்டலி சாமா என்கிட்ட இருந்தது, அது துரு பிடிச்சு போச்சேன்னு வீட்டுல வச்சுட்டு வந்துச்சேன்.
குத்து விடுவேன்.
குத்தாத, நான் துட்டு கொடுத்துறேன், நான் துட்டு கொடுத்துறேன்.
மரியாதையா கொடு.
என்னது இல்ல மச்சான், நான் இல்ல, அதாவது அதாவது
மாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, பட்டி தொட்டிலாம் நாரி போச்சுடா. அந்த விவரம் தெரியாத இந்த கிறுக்கு பையன் அவளை போய் பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிறான். வெட்டி கடை வச்சிருந்தாலும் கட்டல உட்கார்றதுக்கு ஒரு தகுதி வேணும்ல.
அப்ப டீச்சரை கட்டி
ஏமாமா இந்த தடவை நீங்க மெம்பருக்கு நிக்கலையா?
போடா, ஏற்கனவே நிக்க வச்சு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி மேட்டுக்காட்டை வாங்கி போட்டேன். இப்ப ஏதாவது பேராஞ்சி கொடுத்தா அதை தோட்டம் வாங்கலான்னு பாக்குறியா?
அது இல்ல மாமா, நான் எம்எல்ஏவுக்கு நிக்கும் போது நீங்க மெம்பருக்கு நின்னாதானே எனக்கு வசதி.
ஏன் உட்கார்ந்தா வசதிப்படாதா?
படுத்துக்கிட்டா அதை விட வசதி இல்ல.
தூங்கிருவண்டா.
விஷயத்துக்கு வா மாமா.
அடே மாப்பிள, இந்த ஊர் பொம்பளைங்க பூராவும் உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஒரு பாசம்.
மாமா யாருது?
பொம்பளை புள்ள.
அது தெரியுது மாமா, பொண்ணு ஊருக்கு புதுசா இருக்க யாருன்னு கேட்டேன்.
ஏய், அது டீச்சருடைய தங்கச்சி.
அதான் பொண்ணு தள தளன்னு இருக்கு. பாப்பா, இப்படி உச்சி வெயில்ல வர்றியே, உடம்பு சூடாயிராது?
ஏண்டா, உன் தோட்டத்துல இளநீ நிறைய இருக்க, அஞ்சாறு வெட்டி கொடு, சின்ன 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 ஆயிடும்.
என்ன சொல்றா இவ? மாமா கிட்ட கேட்கலாமா? வேண்டாம், எம்எல்ஏங்கிற மரியாதையே போயிடும். இவகிட்ட கேட்டா என்ன, இருக்கிற மரியாதையும் போயிடும்.
நம்மள பார்த்து என்ன சொல்லிட்டு போறா? மாப்பிள்ளை கிட்ட கேப்பமா? பழைய மெம்பருங்கிற மரியாதை போயிரும்ல. இவங்கிட்ட ஐயோ. மாப்பிள்ள பாத்தியா, அந்த பொண்ணு உன்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு போறான்னு?
என்ன மாமா சொல்லிட்டு போறா?
உன் தோட்டத்துல இருக்கிற இளநீ முத்தி போச்சான், தண்ணி இருக்காதான், காய் தான் இருக்குமா, அதனால பால் வேணுங்கிறான்.
ஆமா, அதுக்கே இவ்வளவு கோமா சொல்லிட்டு போறா?
இங்கிலீஷ்ல சொன்னா அப்படி தாண்டா வரும்.
ஏமாமா, இந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் உங்களுக்கு எப்படி புரியுது?
நான் பாராஷ்டிராவில போய் படிச்சவன்டா.
ஓஹோ, ஃபாரஸ்ட் லாவில படிச்சீங்களா?
ஆமா, அதே இடம் தான், அதே இடம் தான்.
அப்ப இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஒரு மாசம், ஒரே மாசம் எங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குன்னா இந்த ஓடுகாலிய கூட்டி கொண்டு வீட்டுக்குள்ளையா வச்சுக்கிட்டாரு அண்ணே. அண்ணே,
வந்ததுக்கு அப்புறம் சொன்னேன் என்ன?
நீ ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா இவ்வளவு சேர்த்துக்கிட்டான்.
அடிய அவங்க என்னடி பெருசா நியாயம் பேசுற? அவன் வெள்ளம் உனக்கு தெரியாதா? வாங்கின கடனை கொடுக்க வக்கு இல்லாம, வகை இல்லாம, கொக்கு இல்லாம, புகை இல்லாம சுத்திட்டு திரிறான். ஊர் ஜனங்கள்லாம் துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு இவனை சுடுறதுக்காக அலையிறாக்க இவன் லோ லோ லோனு திரிஞ்சு கொடுக்குறான். இவன் என்ன பெரிய மனுஷன்?
தலைவர் என்ன இப்ப என்னடானா தண்ணியை போட்டுக்கிட்டு அலம்பல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கிறான். வக்கு இல்லைங்கிறான், வகை இல்லைங்கிறான், கொக்கு இல்லைங்கிறான், தொகை இல்லைங்கிறான். இன்னும் கொஞ்சம் விட்டா வாடா போடான்னு பேசுற அளவுக்கு வந்துடும் போல இருக்க. சீச்சி, இனிமே நம்ம அவன் பக்கமா பேசலனா நம்ம கதையை நார் அடிச்சிருவான். நீ பாட்டுல ஒரு மாசம் போய் ஆத்தா வீட்டுல உட்காந்துக்கிட்டா அவன் என்ன பண்ணுவான்? பட்னியா கிடப்பான். அதனாலதான் இவன் அவளை வச்சுக்கிட்டான்.
கரெக்ட் தலைவரே, வாஸ்தவமான பேச்சு.
ராசா கண்ணு, ராமர் பொண்டாட்டிய ராவணன் தூக்கிட்டு போனப்போ சீதை சிறையில இருந்து திரும்பி வர வரைக்கும் ராமர் அவளுக்காக காத்துட்டு இருந்தாரு. ஆனா உங்களால ஒரு மாசம் பொறுத்துட்டு இருக்க முடியல இல்ல?
அதுல நியாயம் இருக்கு டீச்சர். ராமர் கொண்டாடி ராவணன் தூக்கிட்டு போனான், அதனால ராமன் காத்துக்கிட்டு இருந்தேன்.
இவன் பொண்டாட்டிய எவனும் தூக்கிட்டு போகலையே, இவளா தானே போனா.
இவனை எவன் தூக்கிட்டு போறான்? சிரிக்கு சண்டைக்கு போனாலாம் அங்க ரெண்டு அச்சிவெல்லாம் அவளை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிச்சுதான்.
அடியே ஏடி இப்படி அலையிற? ஊருக்குள்ள ஒத்தரை விட்டு வைக்கிறியா நீ?
ஒரு மாசம் உங்க ஆத்தா வீட்டுல இருந்தியே, அப்ப எங்க போச்சு புருஷன் ஞாபகம்? இப்ப புள்ளக்கு ராசம் வந்துருச்சு, அதான் புருஷனை தேடி வந்துட்டேன்.
வாஸ்தவமான பேச்சு.
ஆ?
அடிய, அவகிட்ட என்னடி உனக்கு பேச்சு? அவ தாண்டி இனிமே எனக்கு பெருமனண்டு. நீ போடி டெம்பரவரி.
நீ ஒரு ஆம்பளையா சொர்ண கட்ட ஜென்மமே.
அடி ஒப்புறானங்க ஒப்புரட்டி என்னையா காரி துப்பிட்ட, எனக்கு ரோசம் வந்துருச்சு. உன்னை என்ன செய்யறேன் பார். எங்க ஒருத்த போடு.
அருவாளை தூக்குறான்.
ஏய், பசந்தரேன் பார்.
அதாடா.